திருமந்திரம் பாடல் இருபத்தி ஆறு. தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால் படர்ந்து நின்றான் பரிபாரக முற்றும் கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடனிருந்தான் அடி புண்ணியமாமே. பாடல் விளக்கம். தொடர்ந்து நின்றானை தொழுமின் தொழுதால். இந்த இதுல தொடர்ந்து நின்றான் அப்படின்னா ஏற்கனவே இருந்தாங்க, இப்ப இருந்துகிட்டே இருக்காங்க, இனிமேலும் இருப்பாங்க அப்படின்றது தான். ஸோ அத்தகைய தன்மையுடைய எப்பயுமே இருக்கக்கூடிய அந்த சிவத்தன்மையை தொழுமின் தொழுதால், அதாவது அவங்கள டெய்லியுமே தினசரி அன்றாட இல்லை எப்பவுமே எண்ணம் பொழுதுமே அவங்களையே நம்ம தொழுதல் அப்படின்னா வணங்கி தியானித்து அவர்களே எண்ணத்தில் நிறுத்தி ஒரு மனதோடு இருந்தோம் அப்படின்னா படர்ந்து நின்றான் பரிமாறக முற்றும். அதாவது தொடர்ந்து நின்றான்ன்றது வந்து எதை குறிச்சது அப்படின்னா காலங்கள், எல்லா காலத்திலும் இருக்கிறது. எல்லா காலத்திலும் எங்க இருக்கிறாங்க அப்படின்னா படர்ந்து நின்றான் பரிபாரகம் முற்றும். அதாவது இந்த உலகத்துல இருக்கிற இந்த உலகத்துல இருக்கிறதும் சேர்த்து எல்லாமே இந்த பிரபஞ்சம் எல்லா இடத்துலையுமே அவர் இருக்கிறாரு. அதாவது அந்த சிவத்தன்மை இருக்கு அப்படின்றது தான் ரெண்டாவது லைன். மூணாவதா இருக்கிறது வந்து கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே. அந்த மாதிரி எந்த காலமும் எல்லா இடத்துமும் இருக்கிற அந்த சிவத்தன்மை, அது வந்து நம்ம அவங்கள போய் ரீச் ஆகணும், அந்த ஒரு சிவத்தன்மை உணரணும் அப்படின்னா அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே. இந்த இடத்துல கடந்து நிற்றல் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னா இந்த உலக பற்றுகள் எல்லாம் துறந்து விட்டு, அது வந்து பக்தி மார்க்கத்துல. ஞான மார்க்கமா இருந்தது அப்படின்னா நம்ம தியானங்கள் அதுக்கப்புறம் யோக பயிற்சிகள் மூலமா ஏழு சக்கரங்களையும் தாண்டி ஏழாவதா இருக்கும் இல்லையா சகஸ்திரதளம், அதுதான் அந்த கமலம் மலர் அப்படின்றது. ஆயிரம் இதங்கள் இதழ்கள் கொண்ட தாமரை அப்படின்றது. கடந்து நின்றான் கமலம் மலர் மேலே உடனிருந்தான் அடி புண்ணியமாமே. அதாவது அந்த சகஸ்திரதளம் இருக்கு இல்லையா, அந்த ஆயிரம் இதழ்கள் கொண்ட தாமரை, அதை நம்ம கடந்து அதுக்கும் மேல நம்மளோட ஆன்ம விழிப்பு அடைஞ்சிட்டோம் அப்படின்ற பட்சத்துல உடன் இருந்தான் அடி புண்ணியமாமே. அந்த ஒரு ஒரு ஆன்ம தெளிவு நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம எப்பயுமே அந்த சிவத்தன்மை கூடயே ஒன்றி இருக்கக்கூடிய ஒரு புண்ணியம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த பாடல் மூலமா திருமூலர் ஐயா நமக்கு கொடுக்குற விளக்கம்.